Cuddalore மாவட்டம் நெய்வேலி NLC arch gate எதிரில் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவனர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் தங்கராசு முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் அன்பழகன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாட்டில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் மதுரை சத்தியமங்கலத்தில் வசித்து வந்த நரிக்குறவர்களை அழைத்து வந்து இவர்கள்தான் தமிழ்ச் சமூகம் எனவும் பூர்வகுடிமக்கள் எனவும் முருகனுக்கு பெண் கொடுத்த சமூகம் நரிக்குறவர் சமூகம் என பதிவு செய்துள்ளார். இது முற்றிலும் தவறு. முருகனுக்கும் வணங்க உரிமை கொண்டாட குறிஞ்சி நில மக்களுக்கு மட்டுமே உரிமை உண்டு எனவும் வரலாற்றை தவறாக பேசி நரிக்குறவ மக்களுக்கும் மலைக்குறவர் இன மக்களுக்கும் இடையே பெரும் கலவரத்தை தூண்டும் விதமாக பேசியுள்ளார். இதனை குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம் என தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மலைக்குறவர் சங்க மாநில தலைவர் பூராசாமி, பொதுக்குழு உறுப்பினர் வேட்டைக்காரன், நிர்வாகிகள் மணிகண்டன், விஜயகுமார், லட்சுமி, சரோஜா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர்.
குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டமானது இங்கே நடைபெற்றிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் நோக்கமானது, மதுரையில் நடைபெற்ற முருக மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள் மதுரை சக்கிமங்கலத்திலே வசிக்கக்கூடிய நரிக்கர மக்களை அழைத்து வந்து இவர்கள்தான் தமிழ் சமூகம் எனவும், இவர்கள்தான் பூர்வக்குடி சமூகம் எனவும், இவர்கள்தான் வேடுவர் குலத்தை சேர்ந்த தமிழ் சமூகம் எனவும், இவர்கள் முருகனுக்கு பெண் கொடுத்த சமூகம் எனவும் ஒரு வரலாற்று பிழையை இங்கே பதிவு செய்துள்ளார். இது முற்றிலும் தவறான ஒன்று. முருகனுக்கும் நரிக்கார மக்களுக்கும் எந்த விதத்திலும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பது இங்கு நாடறிந்த விடயம். இங்கே வாழ்வதற்கும் வணங்குவதற்கும் அனைவருக்கும் சம உரிமை உண்டு. ஆனால் முருகனை, குறிஞ்சிநிலத்தில் தோன்றிய முப்பாட்டன் குறமகன் முருகனை உரிமை கொண்டாட இந்த மலைக்குறவர் இனத்துக்கு மட்டுமே உரிமை உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிஞ்சிநிலத்திலே தோன்றிய குறமகன் முருகனின் வரலாற்றையும் குறிஞ்சிநிலத்தின் மக்களின் அதிகாரத்தையும் அடையாளத்தையும் திருடி நரிக்கார மக்கள் மீது திசை திருப்பும் விதமாக உங்கள் பதிவு இருக்கிறது. இதனால் நரிக்கார மக்களுக்கும், ஒன்றும் அறியாத நரிக்கார மக்களுக்கும், குறவர் மலைக்குறவர் இன மக்களுக்கும் பெரும் கலவரம் உண்டு விதமாக இருக்கிறது. இந்த சூழலில் நீங்கள் விதமாக இருக்கிறது. இதனால் நீங்கள் பேராசிரியர் என்பதற்கு தகுதி இல்லாமல் போய்விட்டீர்கள். இவர் மீது பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.